சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 7401க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7551. அப்போ 74 ரூபாலேருந்து 75 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கும். அடுத்தது குஜராத்தில் சோட்டிலா ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6950. அப்போ 65 ரூபாயிலேருந்து 69 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு நமக்கு கிடைக்குது. குஜராத்தில் வங்கனீர் ஏபிஎம்சி இதில் வந்து மினிமம் ப்ரைஸ் 6550, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6671. 65லேருந்து 66க்குள்ளே ஒரு கிலோவுக்கு நமக்கு வந்து கிடைக்குது. அடுத்து ஹரியானாவில் பர்வாலா ஹிசார் இந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் ப்ரைஸ் 6800, மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து 7100. அப்போ 68லேருந்து 71 ரூபாய்க்குள்ளே நமக்கு கிடைக்கும். அடுத்து பஞ்சாபில் பட்டிண்டா.